பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் சாரண கூப்பிடுவது சரியா தவறா? சிலர் சில விடயங்கள் ஊடக நபர்களாகவும் தங்களை ஒரு யூடியூபர்களாகவும் அடையாளப்படுத்தி கொண்டிருப்பவர்களுடைய கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இங்கே வினவுவோம். மக்களினால் ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஒருவரது பேச்சுக்கள் எவ்வாறு இருக்கப்பட வேண்டும்? நாங்கள் சரிகளை சரி என்றும் பிழைகளை பிழை என்றும் வாதிடுகின்ற ஒருவர் ஒருவருடைய சார்பு நிலையாக நாங்கள் இப்பொழுது இயங்கவில்லை. ஆகவே வன்னிமைந்தன் தளத்தினூடாக வன்னிமைந்தனாகிய நான், எங்களுடைய மக்கள் அவருடைய கருத்துக்கள் மிக முக்கியமானவை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு மக்கள் முன்னால் வருகை தந்த நீங்கள் மக்களோடு அணுகின்ற அணுகுமுறை என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கப்பட வேண்டும். உங்களுடைய பேச்சுக்கள், சொல் வீச்சுக்கள் மிக காத்திரமாக கையாளப்பட வேண்டும். அதனூடாக உங்களை வெறுத்த மக்களையும் உங்களோடு அரவணைத்து செல்லுகின்ற ஒரு பாங்கை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆதலால் தான் தமிழருடன் பேசுகின்ற பொழுது தமிழில் முதல் நாங்கள் பேச தெரிந்து கொள்ள வேண்டும். மொழி என்பது ஒரு தொடர்பாடலை அன்றி மொழி என்பது அறிவு அல்ல. இதை நாங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் பிரித்தானியாவிலே வாழுகின்ற பொழுது பல மொழி இனங்களுடன் வாழுகின்றோம், பல் கலாச்சார நாட்டருடன் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே மொழி என்பது ஒரு தொடர்பாடல், அவ்வளவுதான். ஆனால் அந்த தொடர்பாடல் என்பது ஏன் பேணப்படுகிறது? இன்னொரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் இடையில் அந்த மொழி தொடர்பாடலாக இருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் என்ன செய்கிறோம்? மொழியை ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் என சொல்கிறோம், தொடர்பாடல். ஆக இந்த இடத்திலே தமிழருடன் பேசுகின்ற பொழுது எதற்காக அந்நிய மொழியை நீங்கள் திணிக்க வேண்டும்? அப்ப நீங்கள் வாக்கு கேட்டு வருகின்ற பொழுது மக்கள் முன்பாக ஆங்கிலம் பேசியா சிங்களம் பேசியா தமிழ் மக்களிடத்தில் வாக்கு கேட்டு வந்தீர்கள், இதற்கு உங்களது பதில் என்ன? ஆக எதற்காக ஒரு தமிழருடைய பகுதியில் நுழைந்து ஒரு தமிழருடன் நீங்கள் ஆங்கிலம் மற்றும் சிங்களத்துடன் உரையாட வேண்டியதற்கான அவசியம் என்ன அங்கு தேவைப்பட்டது? அவசியம் என்ன அங்கு வந்தது? ஆக இதிலே மொழி தெரிந்தவன் என்கின்றால் நீங்கள் அறிவாளியாக உங்களை காட்டிக்கொள்ள முனைகிறீர்களா? அப்ப மொழி பேசுகிற யாவருமே ஒரு அறிவில் சிறந்தவர்களா? இதுதான் கேள்வி. அப்ப மொழி தெரியாதவர்கள் அறிவில் சிறந்தவர்கள் அல்ல இல்லையா? அப்ப தமிழருடைய மக்களுக்கும் தமிழருடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வந்ததாக சொல்லுகின்ற நீங்கள் எதற்காக ஒரு தமிழருடைய பகுதியில் தமிழருடைய ஒரு நிறுவனத்துக்குள் நுழைந்து அங்கு தமிழர் பேசுகின்ற தமிழ் பூர்வீக குடியான தமிழ் பேசுகின்ற அந்த தமிழ் அதி அதிகாரியுடன் எதற்காக ஆங்கிலம் சிங்களத்துடன் பேசினீர்கள்? இதற்கு இவர்களுக்கு செம்பு தூக்கின்றவர்கள் அல்லது இவர்களை ஆதரிக்கிறவர்களுடைய பதில் என்ன? பதில் என்ன? நாங்கள் பேசுகின்ற பொழுது சமூக நீதி பேச வருபவர்களாக இருந்தால் நாங்கள் சமூகத்தினுடைய பார்வையோடு ஒன்றித்து பயணிக்க வேண்டும்.
சமூகத்தினுடைய பார்வையற்று நாங்கள் பயணிக்க முடியாது. ஆக கேள்வி இதுதான், தமிழருடைய பகுதியில் தமிழ் பேசுகின்ற தமிழ் பேசுகின்ற பூர்வீக தமிழர் இருக்கக்கூடிய ஒருவருடன் எதற்காக ஆங்கிலத்தில் சிங்களத்தில் நீங்கள் பேச வேண்டும்? அப்படியானால் நீங்கள் சிங்களவரா ஆங்கிலவரா? அப்ப நீங்கள் தவறானவரா? நீங்கள் தமிழர் அல்லாதவரா? அப்படி தமிழர் அல்லாதவராக நீங்கள் இருந்திருந்தால் எதற்காக தமிழ் தேசியத்தை பேசுகிறீர்கள்? எதற்காக தமிழ் தேசிய தலைவரை நீங்கள் பரிந்து பாடுகிறீர்கள்? அவரை முதற்கடவுளாக ஏற்றுக்கொண்டு அல்லது முதல் தலைவனாக ஏற்றுக்கொண்டு எதற்காக பயணிப்பதாக நீங்கள் சொல்கின்றீர்கள்? எங்களுடைய தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த இடத்திலாவது எந்த நிறுவனத்திலாவது நுழைந்து தமிழ் தமிழை தவிர ஆங்கிலத்திலோ அல்லது சிங்களத்திலோ பேசினாரா? நீங்கள் பேசுகின்ற பேச்சு மாதிரி அநாகரிகமான மொழியிலே அவர் பேசியது உண்டா? ஏனைய தமிழ் எம்பிக்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழருடைய நிறுவனங்களுக்கு சென்று அவர்கள் ஆங்கிலத்தில் பேசியது உண்டா? சிங்களத்தில் பேசியது உண்டா? அப்ப நீங்கள் ஒரு புதிய நுகர்வு கலாச்சாரத்தை எதற்காக உருவாக்க முனைகிறீர்கள்? ஏன் இந்த மாய கட்டமைப்பை தோற்றம் பெற நீங்கள் வைக்கிறீர்கள்? அப்படின்னா நீங்கள் சிங்கள அரச நிர்வாக நிகழ்ச்சி நிரல்கள் இயங்குகின்றவர் என்பதை நீங்கள் அடையாளப்படுத்துகிறீர்களா? அவர்கள் நீங்கள் பேசுகிறதை புரிந்து கொள்வதற்காக அந்த மொழிகளை திரிக்கின்றீர்களா? இதுதானே கேள்வி, இதுதானே கேள்வி. உங்களது நிலைப்பாடு அதுவாகத்தானே இருக்க முடிகிறது. ஆக முரண்பாடுகளை தோற்றுவித்து உங்களை நீங்கள் முதன்மையாக காண காட்டிக்கொள்ள நினைப்பதற்கான காரணம் என்ன? என்ன காரணம்? தமிழ் தேசியம் என்கிறீர்கள், தமிழ் தேசியவாதி என்கிறீர்கள், எனது தந்தை காவல்துறையில் இருந்தவர் என்கிறீர்கள். அப்படி என்றால் காவல்துறையில் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வேலை செய்தவர்கள் தான் தமிழீழ காவல்துறையை சேர்ந்தவர்கள். ஆனாலும் எங்களுடைய தேசியத்தினுடைய கட்டமைப்புக்காக இருந்தார்கள் என்பதால் நாங்கள் அவர்களை வணங்குகிறோம், வரவேற்றுக் கொள்கிறோம். அவர்களை நாங்கள் எங்களுடைய போராளிகளாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் நீங்கள் செய்தது என்ன? நீங்கள் செய்தது என்ன? பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அர்ச்சுனா ராமநாதனுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்கிறது? வன்னிமேந்தனும் வன்னிமேந்தனுடைய தளவும் ஆற்றிய சேவையை விட யார் ஆற்றி இருக்கிறார்கள்? ஒரு சமூக வலைத்தளத்தினூடாக நாங்கள் மேற்கொண்ட இந்த விடயங்கள் எவ்வகையானது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் ஐயா அவர்கள், உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். எனவே இதை புரிந்து கொள்ள பழகுங்கள். உங்கள் மீது எங்களுக்கு எதுவித கோபமும் இல்லை. நீங்கள் உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் ஐயா. அவ்வாறு இல்லாவிட்டால் நீங்கள் மக்கள் மத்தியிலிருந்து காணாமல் போய்விடுவீர்கள். நீங்கள் ஒரு நீண்ட நிகழ்ச்சி நிரலில் இயங்குவதான ஒரு தோற்றப்பாட்டை இது உருவாக்கிவிடும். அது உங்களுக்கு மிக பெரும் ஆபத்தை எதிர்காலத்திலே தந்துவிடும். நீங்கள் மக்களுடைய சேவையாற்ற வந்தவர்களாயிருந்தால் ஒரு கட்சியினை அமைத்து எதிர்காலத்தில் தேர்தலிலே போட்டியிட முனைபவர்களாக நீங்கள் இருந்தால் இன்று செயல்கின்ற இந்த செயல்பாடுகள் போன்று தொடராக நீங்கள் செய்வீர்களா?
ஏனைய உங்களுடைய வேட்பாளர்கள் ஆறு பேர் தங்களது தேர்தல் வரவு செலவு கணக்கை காட்டிவிட்டார்கள். இந்த நிமிடம் வரைக்கும் அர்ச்சுனா ராமநாதன், தங்கம் கௌசல்யா மற்றும் பவித்ரா அக்கா என்பவர்கள் ஏன் அந்த கணக்கை காட்டவில்லை? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் விதிகளையும் சட்டங்களையும் மதிக்கின்ற ஒருவராக இருந்தால் அப்படியானால் நீங்கள் ஏன் அந்த கணக்கை காட்டவில்லை? தேர்தல் திணைக்களத்துக்கு அந்த கணக்கை நீங்கள் சமர்ப்பித்திருந்தால் எதற்காக உங்கள் முகநூலிலே மக்கள் முன்பாக அதனை ஏன் நீங்கள் அறிவிக்கவில்லை? ஏனைய ஆறு வேட்பாளர்கள் அறிவித்து விட்டார்கள். அப்படியானால் நீங்கள் இதை மறைப்ப மறைக்க முற்படுவதற்கான காரணம் என்ன? தேர்தல் வரவு செலவு அறிக்கையை அர்ச்சுனா ராமன் காட்ட மறுப்பதற்கான காரணம் என்ன? அந்த கால நீடிப்பு எதற்காக? பின்னடிப்பதற்கான காரணம் என்ன? நீங்கள் நேரியவர்களாக இருந்தால், சீரியவர்களாக இருந்தால், நேர்மை உடையவர்களாக இருந்தால் எதற்காக அந்த கணக்கை நீங்கள் மறைக்க வேண்டும்? இதுதான் கேள்வி. ஏனைய வேட்பாளர்கள் அவர்கள் காட்டி விட்டார்கள், தேர்தலுடைய சட்டத்தை மதித்து காண்பித்து விட்டார்கள். நீங்கள் ஏன் செய்யவில்லை? வெள்ள நிவாரணத்துக்காக வந்த இது ஒரு நாங்கள் கேள்வி கேட்டிருந்தோமே, அதுக்கு உங்கள் பதில் என்ன? ஆகவே தமிழர் பேசுகின்ற தமிழ் மக்களுடன் நீங்கள் தமிழில் தான் பேச வேண்டும். நீங்கள் ஆங்கிலத்தில் அல்லது சிங்களத்தில் பேசுவீர்களாக இருந்தால் உங்கள் மீதாக கடுமையான விமர்சனத்தை நாங்கள் எடுத்து வைப்போம். தமிழனுடன் தமிழில், எங்களுடைய தாய்மொழி தமிழில் பேச வேண்டும். அதன் பின்னர் ஏனைய மொழியில் நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். தமிழருடன் எதற்காக நீங்கள் ஆங்கிலம் அல்லது சிங்கள மொழி அல்லது பிற மொழி எதற்காக பேச வேண்டும்? அப்ப வாக்கு கேட்டு நீங்கள் போகின்ற பொழுது மக்களிடத்திலே சிங்களத்திலும் ஆங்கிலத்திலுமா பேசினீர்கள். அப்ப தமிழருடைய நிறுவனத்தில் போகின்ற பொழுது ஒரு தமிழ் அதிகாரியுடன் எதற்காக நீங்கள் ஆங்கில மொழியில் அல்லது சிங்கள மொழியில் பேச வேண்டும்? உங்களை சாரடி எதற்காக நாங்கள் கூப்பிட வேண்டும்? பண்பாடு என்பது மனதிலிருந்து வர வேண்டுமே தவிர நாங்கள் பேசுகின்ற வார்த்தையில் அல்ல. நீங்கள் சொல்வது என்னை சார் என்பது அது அடக்குமுறை, அராஜகம். நீங்கள் வீதியால் போனால் அர்ச்சுனா ராமநாதன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் போவதாக மக்கள் சொல்ல வேண்டும், அது மதிப்பு. கேட்டு வாங்கினா அது பிச்சை. எனவே நீங்கள் மக்கள் மத்தியிலே சேரண்டு கூட பிச்சை எடுக்கிறீர்களா என்ன? இதுதான் ஐயா கேள்வி. இது எங்கள் ஆதங்கம், கோபம். உங்கள் மீது அவதூறு பரப்பவில்லை, நாங்கள் உங்களை கடித்து பேசவில்லை. எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் இப்படி தெரிவிக்கிறோம். இதுதான் இணைந்திருங்கள் உறவுகளை. மீண்டும் இன்றைய பொழுது நாங்கள் சந்திப்போம். இந்த புதிய தலைப்புடன் நாங்கள் இதிலே கண்டிப்பாக இணைந்து கொள்வோம். கமெண்ட் பதிலே எமது டிக்டாக்கினுடைய பேஸ்புக்குடைய விவரம் இருக்கிறது, அதில் அழுத்தி பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் vannimainthan.